வேண்டும். நீங்கள் படுக்கும்போது விபூதி பூசிக்கோங்க. விபூதி பூசிக்கிட்டு படுங்க. அப்படிலாம் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் அவரவர் செய்த பாவ புண்ணியங்கள் படி நான்கு பெண்கள் உள்ள வீட்டில் ஒருத்து. நீங்கள் வந்து ஒவ்வொரு பெண்களுடைய தேதியை சொல்லுங்கள், நான் வேணால் பார்க்குறேன். ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து நீங்கள் ஒ ஒவ்வொரு பெண்களுடைய நாலு பெண்களுடைய பேரை சொல்லுங்கள். பேர் பேர் டேட் ஆஃப் பர்த்து சொல்லுங்கள். கேட்குதுங்களா? நவகிரகத்தை பன்னிரெண்டு சுற்று சுற்றுங்க. நவகிரகத்தை பன்னெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த பாதிப்பு தீரும். ஒரு அஞ்சு சனிக்கிழமை சுற்றுங்க. பேசுகிறது கேட்குதுங்களா?
Twenty twenty tablets, one lakhs one twenty five twenty tablets, one lakhs lozenges அஞ்சு, சிம்பிகார்ட் பஃப் நூற்றி அறுபது.
ஆ, நல்லது நல்லது.
இது வந்து ஒன்
நீங்கள் உங்கள் நாலு பெண்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
Sunita, Anitha, Vinitha, Sujitha. Sunita, Anitha, Vinitha, Sujitha. எல்லாமே வந்து மூணு நம்பர் தான் வருது. குருவுடைய நம்பர். நல்லா இருப்பாங்க, ஒரு குறைவும் வராது. மூணாம் நம்பர் வந்து குருவுக்கு உள்ள நம்பர். பேர்களில் வந்து சுனிதா மூணு எழுத்து, அனிதா மூணு எழுத்து, வினிதா மூணு எழுத்து, சுஜிதா மூணு எழுத்து. குரு பார வரார், நல்லது. நீங்கள் இவங்க நாலு பேர் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிடுங்க. முருகருக்கு, தேய்பிர அஷ்டமிக்கு போனீங்கன்னா பைரவருக்கு, எந்தெந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அர்ச்சனை பண்ணிடுங்க. ஒரு நல்ல காரியம் எது செஞ்சாலும் வெளியே சொல்லாதீங்க. இது வாங்கியிருக்கேன், அது வாங்கியிருக்கேன், அந்த பொண்ணுக்கு இது வாங்கியிருக்கேன், எதையும் வெளியே சொல்லாதீங்க. பட்டோபா அடிக்கக்கூடாது. நாளைக்கு கல்யாணம் காட்சி மாப்பிள்ளை வீடு பார்க்குறீங்க, எல்லாம் செய்கிறீங்களா, வெளியே சொல்லக்கூடாது. முக்கியமானவங்களுக்கு அந்த நேரத்தில் சொல்லணும். உங்கள் வீட்டு வரவேற்பு இல்லை பூஜை ஷெல்ஃபில் அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி படம் வச்சு வணங்குங்க, நல்லது.